இப்போ நம்ம திருமந்திரத்தில் ஒரு அழகான ஒரு பாட்டு பார்க்க போகிறோம். அதாவது உண்மையை சொல்கிறதுக்கு ஒரே ஒரு வழி போதுங்க. உண்மைக்கு வந்து வேறு எந்த ஒரு பக்கமும் இருக்காது. ஆனால் பொய்யை வந்து நம்ம எப்படி வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போது நானே என்னை வச்சு ஒரு பொய் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இந்த உடம்பு அப்படின்றது ஒரு பொய். எப்படி அப்படின்னா, இந்த தலை முடி பாருங்கள், இந்த நரைச்ச முடி இருக்கு இல்லையா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் நான் வந்து படிக்கிறப்ப பார்த்திங்கன்னா எனக்கு இந்த தலைமுடியில் ஒரு முடி கூட நரைச்சிருக்காது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நரைச்சிருச்சு. அப்போது நிலைக்கு நிலை ஒரு ஒரு நிமிடத்திற்கும் நிமிடம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து தேஞ்சிக்கிட்டே போகிறோம். அதாவது முதிர்வு அப்படின்றது ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நிலையான ஒரு பொருளுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா அப்படின்னா மாற்றமே இருக்காதுங்க. அந்த நிலையான ஒரு பொருளை பற்றி சொன்ன நூல்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுதான் வந்து திருமந்திரம், திருவாசகம், அதுக்கப்புறம் திருக்குறள், சைவ நெறியில் வர நூல்கள் எதை வேணாலும் நம்ம எடுத்துக்கலாங்க. பெரிய புராணம், இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உண்மையை மட்டுமே பேசியிருப்பாங்க. எதெல்லாம் வந்து உண்மையாக இருக்கோ அதை மட்டும் நீ வந்து ஆராதனை பண்ணிக்கிட்டே இரு, அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் திருமந்திரத்தில் ஒரு பாட்டு வந்து பார்த்திங்கன்னா, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியா மட்டும் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தானே இருந்தானே. இந்த திருமூலம் மொத்தத்துக்கும் இந்த ஒரு பாட்டை படித்தாலே மொத்தமும் நமக்கு அர்த்தம் புரிஞ்சிருங்க. தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, நம்மளுடைய உண்மையான சொரூபத்தை நம்ம அறிந்து கொண்டால் நமக்கு எந்த ஒரு கெடுதலும் கிடையாது அப்படின்றது திருமந்திரத்தினுடைய வாக்கு. அதுக்கப்புறம் தன்னை அறியாமலேயே தானே கெடுகின்றான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, தன்னை அறியாமலேயே அப்படின்னா இந்த ஐம்புலன்களின் வழியாக நம்மளை நம்ம அறிஞ்சிட்டோம்னா இந்த ஐம்புலன்கள் வேலை செய்யாது. இந்த ஐம்புலன்களின் வழியாக சிம்பிளாக சொல்லணும்னா, உண்ணாத எல்லாம் உண்டு, பார்க்காத எல்லாம் பார்த்து, கேட்காத எல்லாம் கேட்டு, நுகராத எல்லாம் நுகர்ந்து, தொடாத எல்லாத்தையும் தொட்டு நம்ம வந்து இந்த வாழ்க்கையை நம்ம கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தான் இந்த ரெண்டாவது வரியோட அர்த்தம். அது மூணாவது வரி பார்த்தீங்கன்னா, தன்னை அறியும் அறிவை அறிந்த பின், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னை அறியும் அறிவு அது அறிவாக தான் இருக்குது. அதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் நம்ம ஒன்றும் மெனக்கெடவே தேவையில்லை. எல்லாத்தையும் விட்டுட்டோம்னாலே மிச்சம் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவாக மட்டும்தான் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு கிடையாது. அதுதான் தன்னை அறியும் அறிவை அறிந்த பின். இந்த அறிவாக இருக்கிற நம்மளையே நம்ம வந்து அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு கவலையுமே இல்லை அப்படின்றது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னை அர்ச்சிக்க தானே இருந்தானே. இந்த தன்னை அறிவும் அறிய அறிந்த பின்னும் நானும் இந்த ஈஸ்வர சிரமும் ஈஸ்வர சித்தம் சொல்கிறதும் வேற வேற இல்லை, நானும் ஈஸ்வரனும் ஒன்று தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நமக்கு இங்கே பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. அப்படியே கலந்துட்டு நம்மளையே நம்மளே அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படின்றதாங்க அந்த பாட்டோட விளக்கம்.